ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்து நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஒரு அரை கப்பு வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து தாங்க எடுத்துருக்கேன். எடுத்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறி வந்த பிறகு நம்ம வந்து இது கூட வந்து ஒரு துண்டு வந்து இஞ்சி சேர்த்து நம்ம மிக்சியில் வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாவு பாருங்கள், நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊற வச்சு தண்ணியோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுல் வந்து சேர்த்துருங்க. இது கூட வந்து நம்ம உளுந்து எடுத்த அதே கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு வந்து சேர்க்குறேங்க. சாதாரண பச்சை அரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன். இது கூட வந்து வெஜிடபிள்ஸ் வந்து எது இருக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து எந்த காய் இருக்குதோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை வந்து நல்லா பொடியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நான் வெங்காயத்தாள் வந்து சேர்க்கிறேன். அது சேர்க்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது கூட பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலு மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாற்போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளி வந்து சின்னதாக வந்து ஒரு தக்காளி நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கும் போது அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட வந்து சட்னி எதுவுமே நம்ம வந்து வைக்க தேவையில்லை. தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தொட்டுக்க எதுவுமே இல்லாமல் அப்படியே வந்து இது செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாக வந்து சமையல் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்தில் வந்து தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து கெட்டியாக தாங்க இருக்கணும், ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து அடை எப்படி செய்வோமோ அதை போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்ததையுமே வந்து சேர்க்காதீங்க. இது மாவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளிக்க வைக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உடனடியாக அப்படியே வந்து செய்யலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், மாவு பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா தோசை மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் கெட்டியாக இருக்கணும். இப்போ வந்து தோசை கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி வந்து எடுத்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து எடுத்து நம்ம வந்து தோசைக்கல்லில் சேர்த்து நம்ம அடை எப்படி செய்வோமோ அதே போல் செஞ்சுக்கலாம்.
குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு வந்து எடுத்து மாவு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி டிக்காக இருக்கணும், ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் டேஸ்ட் வந்து வேறு மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ லைட்டாக வந்து இது போல் வந்து நல்லா கரண்டியால் வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது மேலே வந்து ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. அது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இது போல் வந்து ஹெல்த்தியாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். உளுத்தம்பருப்பு மட்டும் ஒரு அரை மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஊற போட்டுட்டிங்கன்னா சரி. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, ஆனால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து குக்காகி வந்திருக்கு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கோங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது பாருங்கள். இருக்கிறது எல்லாமே நம்ம இதே போல் செஞ்சு எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் இது செஞ்சு கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது தொட்டுக்க எதுவுமே தேவையில்லைங்க, இது அப்படியே வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது சொல்லிட்டு. இது தொட்டுக்க எதுவுமே தேவையில்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படியே சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. Thanks for வாட்சிங். Thank you.